வணக்கம் வன்னியர் உறவுகளே, இது ஒரு Kshatriya kula vanniargal சமூக விழிப்புணர்வு காணொலி. MD Padayachi வழங்கும் அரசியல் வழிகாட்டி. பட்டியல் இன மக்கள் மற்றும் பழங்குடியினர்கள் சட்டமன்ற தொகுதிகள். மக்களே, தமிழ்நாட்டில் 234 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதேபோல 39 நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன. அவைகளில் இருந்து சட்டமன்ற தொகுதிகளில் 19.7%, நாடாளுமன்ற தொகுதிகளில் இருந்து 18% பட்டியலின மக்களுக்காக பாதுகாக்கப்பட்டவை. சட்டமன்ற தொகுதிகள் 46, நாடாளுமன்ற தொகுதிகள் 7 போன்றவைகள் பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கப்பட்டவையாகும். பட்டியல் இன மக்கள் நாடாளுமன்ற தொகுதிகள் 7. அவைகள்: 1 திருவள்ளுவர் தனி, 2 காஞ்சிபுரம் தனி, 3 விழுப்புரம் தனி, 4 நீலகிரி தனி, 5 சிதம்பரம் தனி, 6 நாகப்பட்டினம் தனி, 7 தென்காசி தனி போன்ற 7 நாடாளுமன்ற தொகுதிகள். பட்டியலின மக்களுக்காக பாதுகாக்கப்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் 46. அவைகளை மாவட்ட வாரியாக ஒவ்வொன்றாக பார்க்கலாம் வாருங்கள். மாவட்டம் 1 திருவள்ளுவர், 2 பொன்னேரி, 5 பூந்தமல்லி. மாவட்டம் 2 சென்னை, 15 திருவிக நகர், 16 எழும்பூர். மாவட்டம் 3 காஞ்சிபுரம், 29 ஸ்ரீபெரும்புதூர். மாவட்டம் 4 செங்கல்பட்டு, 34 செய்யூர், 35 மதுராந்தகம். மாவட்டம் 5 ராணிப்பேட்டை, 38 அரக்கோணம். மாவட்டம் 6 வேலூர், 45 கீழ்வைத்தியனன்குப்பம், 46 குடியாத்தம். மாவட்டம் 7 கிருஷ்ணகிரி, 51 ஊத்தங்கரை. மாவட்டம் 8 தர்மபுரி, 61 அரூர். மாவட்டம் 9 திருவண்ணாமலை, 62 செங்கம், 69 வந்தவாசி. மாவட்டம் 10 விழுப்புரம், 72 திண்டிவனம், 73 வானூர். மாவட்டம் 11 கள்ளக்குறிச்சி, 77 கள்ளக்குறிச்சி. மாவட்டம் 12 சேலம், 81 கெங்கவல்லி, 82 ஆத்தூர், 83 ஏற்காடு. மாவட்டம் 13 நாமக்கல் மாவட்டம், 92 ராசிபுரம், 93 சேந்தமங்கலம். மாவட்டம் 14 ஈரோடு, 107 பவானிசாகர். மாவட்டம் 15 திருப்பூர், 101 தாராபுரம், 112 அவிநாசி. மாவட்டம் 16 நீலகிரி, 109 கூடலூர்.
மாவட்டம் 17 கோயம்புத்தூர் 124 வால்பாறை. மாவட்டம் 18 திண்டுக்கல் 130 நிலக்கோட்டை. மாவட்டம் 19 கரூர் 136 கிருஷ்ணராயபுரம். மாவட்டம் 20 திருச்சி 146 துறையூர். மாவட்டம் 21 பெரம்பலூர் 147 பெரம்பலூர். மாவட்டம் 22 அரியலூர் எதுவும் இல்லை. மாவட்டம் 23 கடலூர் 151 திட்டக்குடி, 159 காட்டுமன்னார் கோயில். மாவட்டம் 24 மயிலாடுதுறை 160 சீர்காழி. மாவட்டம் 25 நாகப்பட்டினம் 164 கீழ்வேளூர். மாவட்டம் 26 திருவாரூர் 166 திருத்துறைப்பூண்டி. மாவட்டம் 27 தஞ்சாவூர் 170 திருவிடைமருதூர். மாவட்டம் 28 புதுக்கோட்டை 178 கந்தவர்கோட்டை. மாவட்டம் 29 சிவகங்கை 187 மானாமதுரை. மாவட்டம் 30 மதுரை 190 சோழவந்தான். மாவட்டம் 31 தேனி 199 பெரியகுளம். மாவட்டம் 32 விருதுநகர் 203 ஸ்ரீவில்லிபுத்தூர். மாவட்டம் 33 ராமநாதபுரம் 209 பரமக்குடி. மாவட்டம் 34 தூத்துக்குடி 217 ஒட்டப்பிடாரம். மாவட்டம் 35 தென்காசி 219 சங்கரன் கோயில், 220 வாசுதேவநல்லூர் போன்ற சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் 1 அரியலூர், 2 திருப்பத்தூர், 3 திருநெல்வேலி, 4 கன்னியாகுமரி இந்த 4 மாவட்டங்களில் பட்டியலின மக்களுக்கு எந்த ஒரு சட்டமன்ற தொகுதிகளும் ஒதுக்கப்படவில்லை. தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்கள் 38. அவைகளில் திருவள்ளுவர் 10, சென்னை 16, காஞ்சிபுரம் 4, செங்கல்பட்டு 7, ராணிப்பேட்டை 4, வேலூர் 5, திருப்பத்தூர் 4, கிருஷ்ணகிரி 6, தருமபுரி 5, திருவண்ணாமலை 8, விழுப்புரம் 7, கள்ளக்குறிச்சி 4, சேலம் 11, நாமக்கல் 6, ஈரோடு 8, நீலகிரி 3, திருப்பூர் 8, கோயம்புத்தூர் 10, திண்டுக்கல் 7, கரூர் 4, திருச்சிராப்பள்ளி 9, பெரம்பலூர் 2, அரியலூர் 2, கடலூர் 9, மயிலாடுதுறை 3, நாகப்பட்டினம் 3, திருவாரூர் 4, தஞ்சாவூர் 8, புதுக்கோட்டை 6, சிவகங்கை 4, மதுரை 10, தேனி 4, விருதுநகர் 7, ராமநாதபுரம் 4, தூத்துக்குடி 6, தென்காசி 5, திருநெல்வேலி 5, கன்னியாகுமரி 6. மொத்தம் 234 சட்டமன்ற தொகுதிகள். மேலும் அரசியல் நுண்ணிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள Vanniyar Uravugal காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.